தொடர்ந்து பதினோராவது வாரமாக ஒரு துறை சார்ந்த அதிகாரி, அதாவது அரசு அதிகாரிகள் அல்லது தனியார் துறையில் பணியாற்றக்கூடிய அதிகாரிகள் வந்து நமது கிராமப்புற மாணவர்களிடம் உரையாடி செல்கிறார்கள். அது குறித்து ஒவ்வொரு வாரமும் நம்மளுடைய மாலை நேர வகுப்பில் மாணவ மாணவிகளையும் கலந்து கொள்ள வைத்து பெற்றோர்களும் கலந்து கொண்டு அவர்கள் கூறும் கருத்துக்களை கேட்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
குட்டீஸ் எல்லாருக்கும் வணக்கம். நான் உட்கார்ந்து பேசலாங்களா? நான் வந்து சுரண்டை தீயணைப்பு மீட்பு பணிகள் துறை, சுரண்டை தீயணைப்பு மீட்பு பணிகள் துறை, அதில் நான் ஒரு ஆபீசராக ஒர்க் பண்ணுறேன். சரியா? தீயணைப்பு பாப்பா இங்க பாரு, இங்க பாரு. தீயணைப்புத்துறை நம்பர் தெரியுமா? ஃபோன் நம்பர் தெரியுமா? ஃபோன் நம்பர் ஃபோன் நம்பர் தெரிஞ்சா சொல்லு, தப்பா சொன்னாலும் பரவாயில்ல. வெரி குட், வெரி குட் தம்பி, கிளாப் பண்ணுங்க. வந்து சோழ நாட்டை அறுத்து தட்டை படப்பு வச்சிருப்பாங்க. இது விவசாய கிராமம், இது இது உங்களுக்கு தான் தெரியும். சோழ நாட்டை அறுத்து தட்டை ப தட்டை படப்புல அடைச்சி வச்சிருப்பாங்க. இதை நான் இந்த இங்க இந்த இந்த கடம்பன்குளம் சுச்சுவேஷனை வச்சு நான் சொல்றேன், சரியா? அதுக்கு என்ன தேவைன்னா காற்று, வெப்பம், எரிபொருள். எரிபொருள் வந்து சோழ நாட்டு சோழ நாட்டு படப்பு, சரியா? வெப்பம் வந்து என்னது? வெப்பம் வந்து தீக்குச்ச வச்சு பொறுத்துறது, தீக்குச்ச வச்சு பொறுத்துறது. இல்லைன்னா அந்த தட்டப்பட தட்டப்படப்பு பக்கம் ஏதாவது ஒரு கிளாஸ் கிளாஸ் மீன்ஸ் உடஞ்ச பாட்டில், முகம் பார்க்குற கண்ணாடி, இதெல்லாம் ஒரு அந்த தட்டப்படப்பு பக்கம் கிடந்ததுன்னா சூரிய வெளி வெளிச்சம் அதில் பட்டு, ஏ இங்க இப்ப கேட்கணும், அமைதியா இருக்கணும். அந்த கண்ணாடியில பட்டு அதிக வெப்பமாகி ஃபயர் ஆயிடும். அப்ப என்ன செய்யணும்? ஏதாவது ஒரு பொருளை நீக்கணும். தட்டப்படப்ப தூரம் அப்புறப்படுத்தணும். அப்படி இல்லைன்னா அந்த எரிபொருள் ஏற்படக்கூடிய வெப்பம் ஏற்படுத்தக்கூடிய அந்த கண்ணாடி துகள்கள் ஏதாவது இருந்தா தூரம் தூக்கி வைக்கணும். அதனா காற்றை தடுக்கணும். சரியா? அதை இது என்ன செய்வாங்க அப்படின்னா எரி எரிததை கூல் பண்ணுவாங்க. கூலிங் மீன்ஸ் தீயணைப்பு வாகனத்துல தண்ணி இருக்கும். சரியா? தண்ணியை வச்சு ப்ரெஷரா அடிச்சோம் அப்படின்னா அது தன்னாலே அணைஞ்சிடும். அப்போ வெப்பத்தை கூல் பண்றது. சரியா? இப்போ வெப்பம், காற்று, எரிபொருள், இந்த மூணுல அந்த எரிபொருள் மேல அந்த வெப்பத்தை கூல் பண்றதுக்கு தண்ணி கொண்டு அதை கூல் பண்றோம். ஓகேவா? கூல் பண்ணா அந்த ஃபயர் புட் அவுட் ஆகும். அது செயல்முறைகள்லாம் நிறைய இருக்குது. அது நீங்க கொஞ்சம் சின்ன வயசு, அது உங்களுக்குலாம் புரியாது.
எப்பவுமே அப்படிதான் பண்ணுறோம். இவங்க இவங்களுக்காகவும் பண்ணுறோம், ஊருக்காகவும் பண்ணுறோம், சர்வீஸும் ஆச்சு. அதனால நீங்கள் சொல்கிறத சொல்லிடுங்க.
அதனால நீங்க வந்து கிராமங்கள்ல பெற்றோர்கள்லாம் இப்போ கேட்டுட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கிராமங்கள்ல வைக்கோல் படப்பு அடைகிறது வந்து இடைவெளி விட்டு வைக்கோல் படப்பு அடையணும். எடுத்துக்காட்டுக்கு சுரட்ட பக்கத்துல சாம்பரோட ஒரு ஊர் இருக்குது. அங்க ஒரு வைக்கோல் படப்பு ஃபயர் ஆயிடுச்சு. ஃபயர் ஆகி ஒரு நாற்பது வைக்கோல் படப்புக்கு தீ அடுத்து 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 பரவி பெரிய அளவுல சேதத்தை ஏற்படுத்தி. இதுக்கு காரணம் என்னன்னா இடைவெளி விட்டு வைக்கோல் படப்பு அடையாததான் முக்கிய காரணம். சரியா? ஒரு வைக்கோல் படப்புக்கும் இன்னொரு வைக்கோல் படப்புக்கும் குறைஞ்சது ஒரு பத்து அடியாவது இருக்கும். இடம் கம்மியா தான் இருக்கும் கிராமங்கள்ல. இருந்தாலும் பத்து அடி கேப் விட்டு வைக்கோல் படப்பு அடைந்தா தான் அடுத்த இடத்துக்கு ஒரு எதிர்பாராதமா ஒரு வைக்கோல் படப்புல தீ அடுத்த வைக்கோல் படப்புக்கு பரவாது.
நான் அப்படியே பிடிச்சிக்கோங்க, சங்கத்து வரைக்கும் கொண்டு பிடிக்காங்க.
சரியா? நம்ம அடுத்த மேட்டர் போவோம்.
தம்பி, யாருக்கெல்லாம் நீச்சல் கை தட்டுறாண்டா கடைசியில நானே சொல்லுவேன், அப்போ தட்டுங்க.
தெரியுதா? அப்பப்போ லைட்டாக அப்படி இது பண்ணி.
நீச்சல் யாருக்கெல்லாம் தெரியும்? எங்க பழகுனீங்க? அது தவறானது. கிணத்துல த சரி உட்காருங்க. கிணத்துல நீங்க நீச்சல் பழகுனீங்கன்னா உங்க அப்பா, உங்க அண்ணன், பெரியவங்க, சரியா? ஆ யாராவது ஒரு பெரியவங்க முன்னிலையில நீச்சல் பழகணும். தனியா போய் கிணத்து பக்கம் போகக்கூடாது. இன்னும் ஒரு பத்து நாள்ல மழை ஆரம்பிச்சிடும். கோடை மழை, வடகிழக்கு பருவமழைன்னு சொல்லுவோம். அது இன்னும் ஒரு பத்து நாள்ல மழை ஆரம்பிச்சிடும். கவனமா இருக்கணும். மழை காலங்கள்ல வந்து பனை மரத்தடியில இல்லைன்னா ஒரு பெரிய ஆலமரம், தென்னை மரம், அந்த மாதிரி மரத்தடியிலலாம் ஒதுங்கக்கூடாது. மழை ஆரம்பிக்க போதா, மழை ஆரம்பிக்க மாதிரி தெரிஞ்சினாலே, மழை ஆரம்பிக்கிற மாதிரி தெரிஞ்சாலே வீட்டுக்கு வந்துடணும். இந்த மாதிரி பில்டிங், ஏதாவது பில்டிங்ல வீட்டுக்கு வீட்டுக்கு சேஃபா வீட்டுக்கு வந்துருங்க. சரியா? உங்க அம்மா அப்பாட்ட சொல்லுங்க, விவசாய வேலைகள் நடந்துகிட்டு இருக்கோம். சரியா? இப்ப தோட்டத்துல வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. மழை மாற வர்ற மாதிரி இருந்தா குயிக்கா வீட்டுக்கு வந்துடணும். இந்த வடகிழக்கு வடகிழக்கு பருவமழை வந்து இடிதான் அதிகமா தாக்கும். சரியா? நேற்றுலாம் பேப்பர், இன்னைக்கு பேப்பர் எல்லாம் பார்த்துருப்பீங்க. நேற்று பெய்த மழையில திருநெல்வேலி பகுதியில ஒரு ஒரு மா ஒரு மாட்டு கொட்டாக மேல இடி விழுந்து ஒரு மாடு, ஒரு நாலஞ்சு ஆட்டுக்குட்டி, சரியா, ஒரு பத்து கோழி இறந்துருக்கு. இன்னைக்கு பேப்பர்ல பாத்தீங்களா? பார்க்கலையா? பேப்பர் படிக்க பழக்கம்லாம் உண்டா தம்பி? இங்க நூலகம்லாம் இருக்குல்ல, சும்மா இருக்கிற நேரம் நூலகத்துக்கு போய் பேப்பர்லாம் படிக்கணும். ஹெட் நியூஸ் என்ன போட்டிருக்கு, நம்ம ஊர் சுற்று வட்டாரங்கள என்ன நடக்கு அப்படின்லாம் பேப்பர் படிக்கணும். சரிங்களா? சரியா? இப்ப நீச்சல் எப்படி பெரியவங்க எல்லாமே நீச்சல் பழகக்கூடாது. ஆனா எல்லாரும் நீச்சல் கற்றுக்கிடணும். சரியா? நீச்சல் எல்லாரும் கற்றுக்கிடணும். அது பாதுகாப்பா கற்றுக்கணும். நம்ம பெரியவங்க, நம்ம கூட பிறந்த அண்ணன், பெரிய பெரிய வயசு அண்ணனா இருக்கும். நான் ராஜா அண்ணன் இருக்காங்களா, அவங்க இந்த மாதிரி இவங்க மாதிரி வயசுக்காரங்களை கூட்டு போய் நீச்சல் கத்துக்கணும். நீச்சல் கற்றுக்கிட்டது ஒன்றும் தப்பு கிடையாது, கண்டிப்பா கத்துக்கணும். இது நீங்க இந்த ஊர் பெரியவர்கள்லாம் அதுக்கு ஒரு ஆதரவா நீச்சல் கற்றுக் கொடுக்கறதுக்கு ஏற்பாடு செய்யணும். சரியா? அடுத்து ஒரு வீட்டுல வந்து ஃபயர் ஆயிருக்கு. வீட்டுல உங்க அம்மா சமையல் பண்றாங்க, இல்லைன்னா பாப்பா யாராவது பெரிய பெரிய பாப்பா எல்லாம் இருக்கீங்க, இப்ப சமையல் பண்ணுவாங்க. சமையல் பண்ணும்போது எதிர்பாராத விதமா நம்ம உடுத்திருக்க உடையில ஃபயர் ஆயிருக்கு. அப்ப என்ன செய்யணும் அப்படிங்கிறத நானே சொல்லிடுறேன், சரியா? மேல ஃபயர் ஆயிடுது அப்படின்னா ஓடவே கூடாது. எதிர்பாராத விதமா நம்ம மேல ஃபயர் ஆயிட்டு நம்ம உடைகள்ல இல்ல சேரீ கட்டியிருப்போம், சுடி போட்டிருப்போம், சரியா? மாடர்ன் ட்ரெஸ் போட்டிருப்பாங்க. ஏய் பேசக்கூடாது. அப்படி மேல ஃபயர் ஆயிட்டுன்னா ஒண்ணும் செய்யாதுங்க, அப்படியே கீழே உட்கார்ந்துட வேண்டியதான். கீழே உட்கார்ந்து இந்த கோயில்ல அங்க பிரசவம் பண்ணுவாங்க, பார்த்திருக்கீங்களா? அதே மாதிரி அங்க ரெண்டு உருட்டு, இங்க ரெண்டு உருட்டு உருட்டிட வேண்டியது, வேற வழி கிடையாது. அது வேகமா செய்யணும். அது ஃபயர் ஆனவங்க என்ன செய்வாங்க அப்படின்னா தப்பிக்கிறதுக்கு யாரையாவது கட்டி பிடிக்கிறது பார்ப்பாங்க. தப்பிக்கிறதுக்காக அது தவறானது. அந்த அப்படியே கீழே உட்கார்ந்து சாக்கு இருக்கு பாத்தீங்களா, சாக்கு பெட்ஷீட்டு பேசக்கூடாது, நானே சொல்லிடுறேன். நான் நீங்க விளக்கம் சொல்ல வேண்டாம், நானே சொல்லிடுறேன். சாக்கு பெட்ஷீட்டு ஏதாவது ஒரு வாளிக்குள்ள தண்ணிக்குள்ள முக்கி அவங்க மேல போர்த்தி ரெண்டு உருட்டு உருட்டி விட வேண்டியான். அதோட கிடையாது. அது முடிந்தவொடனே தீ அணைஞ்சிடும். நான் முதல் சொன்னேன்னா வெப்பம் ஃபயரா இருந்து காற்று வெப்பம் எரிபொருள். இப்போ ஒரு ஒரு தனிநபர் மேல ஒரு தீ எரியுது அப்படின்னா பெட்ஷீட்டை போட்டு மூடி வெளியே உள்ள காற்றை தடுக்கிறீங்க, ஆக்சிஜன் தடுக்கப்படுது. நம்ம உடம்புல எரியுற தீ இருக்கு பாத்தீங்களா, அந்த தீ சுவாலை எரியுதுக்கு ஆக்சிஜன் தேவை. ஆக்சிஜனை அந்த போர்வை போட்டு மூடி ரெண்டு உருட்டு உருட்டி விட்டுருவீங்க, ஆக்சிஜன் தடைபடுது. சரியா? ஆக்சிஜன் தடைபட்டுனா ஆட்டோமேட்டிக்கா தீ ஃபயர் கட்டுக்குள் வரும். தீ அணைச்சிட்டோம். அடுத்து என்ன செய்யணும்? தீ அணைச்சால் நம்ம தம்பிக்க கவனிங்க, நம்ம கையில தீ பட்டுனா என்ன செய்யும்? ஒரு கொப்பளம் மாதிரி வருமா? அதுக்கு எந்த வித காரணத்தை கொண்டும் இங்கு ஊத்துறதோ, இல்லைன்னா பல்லு வளர்க்குற பேஸ்ட வைக்கிறதோ, இல்லை அடுப்பு சாம்பல் எடுத்து வைக்கிறதோ, வாழைத்தண்டை புளிக்கிறதோ, அது கிராமங்கள்ல நிறைய உண்டு. அது செய்யவே கூடாது. என்ன செய்யணும் தெரியுமா? வீட்டுல நல்லியை திறக்கணும். நல்லியை திறந்து தண்ணி, சாதாரண தண்ணி இருக்கலாம், தண்ணி அப்படியே குடிச்சா போதும், அதான் மருந்து.
கலண்டுருச்சு.
அப்படியே அமைஞ்சிடும்.
அது எப்படி மாட்டணும்?
சரிங்களா?
நதியை திறந்து தண்ணியை குடிக்குவீங்க, பப்புள்ஸ் வராது. அந்த ஒரு பொத்துக்கிட்டு நீர் வச்சுக்கிட்டு அது வராது. சரியா? அது வராது. அதோட விட்டுறக்கூடாது. அதுக்கப்புறம் அருகில் உள்ள மருத்துவரை பார்த்து நீங்க சிகிச்சை எடுக்கணும். ஓகேங்களா? அடுத்து என்ன டாபிக் போறோம் அப்படின்னா, ஒரு சாலையில போறோம். சாலையில எந்த பக்கம் போகணும்? இடது பக்கம் போகணும். இடது பக்கம் தான் போகணும். சரியா? நீங்க பஸ்ல பாருங்க, வேன்ல பாருங்க, டூரிஸ்ட் பஸ்ல பாருங்க, எல்லா ஆட்டோ எல்லாமே இடது பக்கம் இறங்குற மாதிரிதான் அந்த கதவுகள் திறந்த நிலையில இருக்கும்.
கேட்காங்களா? கேட்க வரைக்கும் போறீங்களா?
அது ஏன் அமைச்சிருக்காங்க? நம்ம இந்திய போக்குவரத்து சாலை போக்குவரத்து விதியின்படி இடது பக்கம் தான் இறங்கணும். இடது பாதசாரிகள் வந்து ரோட்ல வந்து இடது பக்கம் தான் போகணும். நம்ம யாரும் அதை கடைபிடிக்கமா? கிடையாது. காரணம் அது அறியாமை, நமக்கு தெரியாம போறோம்.
இல்லை, அமைதியா இரு.
இடது பக்கம் தான் போகணும். சாலையில் நடந்து போறீங்களா, இடது பக்கம் போங்க. சாலையை விட்டு ஒரு கிராம சாலை, நீங்க இப்போ சேந்தமரம் டு சுரண்டை ரோட்ல பார்த்துருப்பீங்க. ஊரே ஒரு கோடு இருக்கும், லெப்ட் சைடு ஒரு பகுதி இருக்கும், ரைட் சைடு ஒரு பகுதி இருக்கும், ரெண்டு பக்கமும் கோடு போட்டிருப்பாங்க. பார்த்துருக்கீங்களா? ஆனா நீங்க கோட்டுக்கு வெளியே தான் போகணும். இப்ப நானே பைக் ஓட்டு வரேன்னு வைங்களேன், ரூல்ஸ் வந்து கோட்டுக்கு வெளியே தான் டூ வீலர்ஸ். அமைதியா இருங்க. தடுப்பு உடைகள், லைஃப் ஜாக்கெட்னு சொல்லுவாங்க, அதை போட்டுட்டு சிவப்பு கலர்ல இருக்கும், அதை போட்டுட்டு தான் போட்ல போகணும். சரிங்களா? அது ஏன் போடணும்? அதை போடாம ஏறினா போட்டு ஒரு விபத்தாயிட்டு நம்ம தண்ணிக்குள்ள உள்ள விழுந்துட்டோம் அப்படின்னா நம்ம உயிர் உயிரை வந்து இழக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அதனாலதான்.